அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த காட்டுப்பன்றி தொல்லையிலிருந்து எப்படி விடுபடுறது. என்னென்னா, இது வந்துட்டு நம்ம இத்தனை வீடியோ போட்டுட்டோம். நிறைய விவசாயிகளுக்கு இதை நம்ம எப்படி ஸ்ப்ரே பண்ணணும் இன்னும் வந்து டவுட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இதை போடுறோம். என்னென்னா, நம்ம வந்துட்டு தெளிவாக சொல்கிறோம், வயல் ஓரங்களில் மட்டும் அடித்தா பத்தாது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சொல்கிற அளவு வந்து கரெக்டாக பயன்படுத்தணும் மருந்து. அடுத்தது வயல் மொத்தமும் ஸ்ப்ரே பண்ணணும், பயிர் மேலே நல்லா படணும். இன்னொரு டவுட் என்னென்னா, பயிர் மேலே பட்டுச்சுன்னா எதனா பாதிப்பு ஏற்படுமா, இது வந்து ஆடு மாடு சாப்பிடலாமா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதனா பாதிப்பு ஏற்படுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது நாகப்பட்டினம்லேருந்து ஒரு ஃபார்மர் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லலை, அந்த ஃபார்மர் என்ன சொன்னார்னா, முத நாள் வந்து நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம், ரொம்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு அதிகமாக இருந்துச்சு, எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தார். அப்போ நான் தெளிவாக சொல்லி தான் நான் வந்துட்டு மருந்து அனுப்புகிறேன் அவருக்கு. அதாவதுங்க ஐம்பது மில்லி பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து நீங்கள் வந்துட்டு வயல் மொத்தமும் நல்லா படுற மாதிரி ஒரு ஏக்கருக்கு ஒரு பத்து டேங்க் வரல நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து மருந்தே அனுப்புகிறோம். அவர் என்ன பண்ணுறாருன்னா, மொத்தமாகவே நான் வந்து மூணு ஏக்கருக்கு ஒன்றரை லிட்டர் அனுப்புகிறேன், அதை வந்து ஒரு லிட்டர் மட்டும் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அரை லிட்டர் நிறுத்திட்டார். அடுத்த நாள் எனக்கு பன்றி வந்துடுச்சுன்றார். என்னென்னா, நீங்கள் சார் அது பன்றிக்கு தெரியுமா வந்துட்டு இவ்வளோ அளவு தான் மருந்து போட்டாங்கண்ணே அப்படின்னு ஒரு கொஸ்டினும் பண்ணுறாரு. இது வந்து அதாவது போதுமான அளவு அங்கே மருந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து இருக்காதுங்க. இது மெயினாக அந்த ஸ்மெல்லுக்கு தான் அந்த பக்கம் பன்றி வந்து திரும்பி போகுது, வேற ஒரு காரணமும் கிடையாது. ஓகேவா? அதனால் சாப்பிடவும் முடியாது, அந்த ஸ்மெல் அதுக்கு பிடிக்காது. இதுதான் விஷயம். அப்போது நம்ம இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி கம்பல்சரி போடணும். அதுக்கு மேலே நீங்கள் எழுபத்தஞ்சு மில்லி கூட போடலாம், ஆனால் அதை முப்பது மில்லியாக குறைக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சப்போஸ் பதினாறு லிட்டர் டேங்காக இருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் எழுபத்தஞ்சிலேருந்து நூறு மில்லி வரைக்கும் போட்டுக்கலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் எப்படி ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர் மேலே நல்லா படக்கூடிய வகையில் தான் கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணணும். பயிருக்கோ உங்களுக்கோ எந்த வித பாதிப்பும் கிடையாது. ஈவன் பன்றிக்கு எந்த வித பாதிப்பும் வராது. இது வந்து என்ன பண்ணும், விரட்டும் பன்றி, அவ்வளோதான். அதனால தான் சொல்கிறோம் இது ஒரு மிருகம் விரட்டி ரிப்பல் தான் பண்ணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை முறை அடிக்கணும், ஒரு முறை அடித்தா போதாதா அப்படின்ற கொஸ்டினும் நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. இது ஒரு முறை அடித்தா கண்டிப்பாக பத்தாதுங்க. ஏன்னா நீங்கள் அடித்த அடுத்த நாள் மழை பெய்யலாம், இப்போ பனி அதிகமாக இருக்குது, கழுவி விட்டுடலாம், நிறைய விஷயங்கள் வெயிலில் வந்து எவாப்ரேட் ஆகலாம். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு முறை ஸ்ப்ரே பண்ண சொல்கிறோம். இன்றைக்கி வந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளே இன்னொரு முறை ஸ்ப்ரே பண்ணுங்க. அப்போ வரப்போகிறவங்களை அடித்தா போதுமான அடுத்த கொஸ்டின் வரும். கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் கம்பல்சரி வயல் மொத்தமும் ஸ்ப்ரே பண்ணணும். காற்று அதிகமாக அடிச்சதுன்னா காற்றுல போகிற மாதிரி அடிக்கக்கூடாது, காற்று குறைவாக இருக்கிற நேரங்களில் அடிக்கணும். இது மாதிரியான விதிமுறைகள்லாம் கம்பல்சரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணுங்க. இது இதுக்கு மட்டும் கிடையாது, பூச்சி மருந்து அடித்தாலும் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக. அப்போது நம்ம அடிக்கிற மருந்து அடிக்கிற முறைங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் இந்த ட்ரம் கார்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன வழிமுறைகளை பயன்படுத்தி அதை முறையாக செஞ்சால் மட்டும்தான் அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது இருக்குங்க. அப்போது இது நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, அதாவது இப்போ அடித்தா இது எத்தனை மாதத்துக்கு தாங்கும்? சரி, இது வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கிறீங்க, எத்தனை மாதம் தாங்குது? ஒரு ஒரு நாள் அடிச்சுட்டு அடுத்த மூணாவது நாளே மருந்து அடிக்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி தாங்க இது. என்னென்னா, நீங்கள் சூழ்நிலைகள் வந்து அதை மாற்றும். திடீர்னு வந்து நீங்கள் இன்றைக்கி அடிக்கிறீங்க, நைட்டு ரொம்ப ஜாஸ்தி பனி பெய்யுது அப்படின்னா அது வந்து கழுவி விட்டுடும். அப்போ இன்னும் ஒரு வாரத்தில் அதுதான் அடிக்க சொல்கிறேன் திரும்ப. இப்போது அந்த ஏரியாவில் ஒரு ஒரு குறிப்பிட்ட குரூப்பு தான் பன்றிகள் இருக்கும். அது வந்துட்டு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எப்போ புது பன்றிகள் அந்த ஏரியாவுக்கு வருதோ அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஏரியா மறுபடியும் உங்கள் வயலுக்கு வரலாம். இப்போது மினிமம் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு முப்பது நாள்லேருந்து நாற்பத்தி நாள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, சரிங்களா? அதுக்கு இடையில வருது அப்படின்னா நீங்கள் அடித்த முறை தவறாக இருக்கலாம், இல்லை அடித்த பின்னாடி மழை பெஞ்சிருக்கலாம், அடித்த பின்னாடி பனி அதிகமாக பெஞ்சிருக்கலாம், அதில் மருந்து கழுவிக்கிட்டு போயிருக்கலாங்க. திரும்ப திரும்ப சொல்கிறோம், இது ஒன்லி அந்த ஸ்மெல்லுக்காக தான் வராமல் இருக்குது, வேறு எந்த இதுவும் அதில் கிடையாது. இது purely oil based organic product தான். இது பயிருக்கோ உங்களுக்கோ எந்த வித பாதிப்பும் பண்ணாது, ஈவன் மற்ற உயிரினங்களுக்கும் எந்த வித பாதிப்பும் பண்ணாது. இது வந்து பூச்சியும் ரிப்பல் பண்ணும். அதனால் தைரியமாக இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நான் சொன்ன முறைகளில் ஸ்ப்ரே பண்ணி, அதாவது இந்த ட்ரம் கார்டு அப்படின்றத கரெக்டாக பயன்படுத்தினா ஒரு நல்ல ஒரு ரிப்பலண்ட்டாக பயன்படும் என்று கூறி நன்றி நண்பர்களே. உங்களோட இந்த ட்ரம் கார்டு என்பதை நல்ல முறையில் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.